Welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு set of questions from aptitude and mental ability discuss பண்ணலாம். கொஷின்ஸ் டைரக்டா மூவ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் ஒன்பதாம் உறுப்பின் ஒன்பதாம் மடங்கு பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கிற்கு சமம் எனில் இருபத்தி நான்காவது உறுப்பை காண்க. If nine times ninth term is equal to fifteen times fifteenth term in an arithmetic progression, then find the twenty-fourth term. So arithmetic progression or கூட்டுத்தொடர் வரிசையில ஒரு எண்ணாவது உறுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா A N is equal to A plus n minus one into D. A N equal to A plus n minus one into D. இப்போ இந்த கொஷின்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்பதாம் உறுப்பின் ஒன்பதாம் மடங்கு பதினைந்தாம் உறுப்பின் பதினைந்தாவது மடங்கிற்கு சமம் எனில் இருபத்தி நான்காவது உறுப்பை கண்டுபிடிக்கணும். இப்ப இந்த ஏ ஈக்குவேஷன்ல ஏங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் உறுப்பு, ஏங்கிறது முதல் உறுப்பு, டிங்கிறது பொது வித்தியாசம். ஏங்கிறது முதல் உறுப்பு, டிங்கிறது பொது வித்தியாசம். நமக்கு கொஸ்டின்ல கொடுத்திருக்கிறது ஒன்பதாம் உறுப்பின் ஒன்பது மடங்கு பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கிற்கு சமம். அப்ப இதை எப்படி ஈக்குவேஷனா எழுதலாம்? ஒன்பதாவது உறுப்புன்னா ஏ நைனு, பதினைந்தாவது உறுப்புன்னா ஏ பதினைந்து. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்குன்னு எப்படி எழுதலாம்? நைனால மல்டிப்ளை பண்ணணும். So nine into A nine equal to fifteen into A fifteen. Nine into A nine equal to fifteen into A fifteen. இப்போ ஏ நைனையும் ஏ ஃபிஃப்டீனையும் இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். டி நமக்கு தெரியாது, அதனால டி அப்படியே வச்சுக்கிங்க. ஸோ இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னு பாருங்க. Nine into A plus nine minus one into D. அந்த நைன் தான் ஒன்பதாவது உறுப்பு. So A plus nine minus one into D equal to fifteen into A plus fifteen minus one into D. ஏன் இங்க ஃபிஃப்டீன்? பதினைந்தாவது உறுப்புங்கிறதால தான். ஓகேங்களா? இப்போ நைன் மைனஸ் ஒன் என்ன வரும்? Eight. Fifteen minus one fourteen. So இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதும்போது என்ன வரும் பார்த்தீங்கன்னா nine into A plus eight D equal to fifteen into A plus fourteen D. இப்போ நைனால இந்த ஈக்குவேஷன்ல உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ என்ன கிடைக்கும் நமக்கு? Nine A plus seventy two D equal to fifteen A plus two hundred and ten D. Fifteen A plus two hundred and ten d. So இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதுக்கு ரைட் ஹேண்ட் சைடுக்கு கொண்டுட்டு போயிடலாம். ஸோ இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னா fifteen A minus nine A, left hand சைடில் பிளஸ்ல இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் வரும்போது மைனஸாக மாறிடும். So fifteen A minus nine A plus two hundred and ten d minus seventy two d minus seventy two d. So இப்போ என்ன பண்ண பண்றோம்னா சிம்பிளிஃபை பண்ண போறோம். So fifteen A minus nine A நமக்கு என்ன கிடைக்கும்? Six A. Zero equal to six A plus one thirty eight d. இப்போ அது ரெண்டு ரெண்டுலையுமே காமன் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா six is a common factor. So இந்த left hand side right hand side எல்லாத்தையுமே சிக்ஸால டிவைட் பண்ணுங்க. சிக்ஸ் சிக்ஸ். இப்போ இந்த சிக்ஸால டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? ஜீரோ பை சிக்ஸ் ஜீரோ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Six by six you will get only one. So directly you will get A. And சிக்ஸால இதை டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? Two six are twelve and remaining one will be there. So it will become eighteen. So eighteen divided by three, it is equal to three. So this equation எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா zero equal to A plus twenty-three D. The equation எப்படி மாறிடுச்சு இப்போ? A plus twenty-three twenty-three D equal to zero. So இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? A equal to minus twenty-three. இந்த twenty-three D ய ரைட் ஹேண்ட் சைடு கொண்டுட்டு போயிட்டோம்னா, I mean left hand side இப்படி கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆயிடும்? ரைட் ஹேண்ட் சைடுல உங்களுக்கு பிளஸ்ல இருக்குது. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும்போது minus twenty three d. So A is equal to minus twenty three d. So இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு கிவன் ப்ராப்ளம்ல? ஸோ ஃபோர்டீன்த் டுவெண்ட்டி ஃபோர்த் டேர்மை நீங்க கண்டுபிடிச்சாகணும் இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்கிறதுல இருந்து. ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த் டேர்ம் எப்படி எழுதலாம்? A twenty four equal to என்ன எழுதலாம்? ஏவோட வேல்யூ அப்படியே எழுதுங்க. So A plus n is twenty four, n is twenty four minus one into d. So இப்போ என்ன எழுதலாம்? இதை ஃபர்தரா அதை எரேஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா எனக்கு ஸ்பேஸ் இல்லாததால.
சிம்பிளிஃபை பண்ணும்போது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, so A twenty four equal to A plus twenty four minus one into D. So இதை எப்படி எழுதலாம்? ஏ பிளஸ் டுவெண்ட்டி த்ரீ டின்னு எழுதலாம். ஏ டுவெண்ட்டி ஃபோரை அந்த ஏவோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த இடத்துல ஏவோட வேல்யூ என்ன? Minus twenty three D. இந்த மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ டியை இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா minus twenty three D plus twenty three D ரெண்டுமே கேன்சல் ஆயிட்டு ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா ஜீரோ. ஆன்சர் கிடைக்கிறது ஜீரோ. ஸோ இங்க கொடுத்திருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, I will answer. Second question போலாம் இப்போ. அசல் ரூபாய் ஐந்தாயிரம், இரண்டு ஆண்டுகளுக்கான வட்டி வீதம் நான்கு சதவிகிதம் எனில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. The difference between compound interest and simple interest for five thousand at the rate of interest four percentage for two years. Simple இன்ட்ரெஸ்ட்டுக்கும் compound இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ நமக்கு இதுக்கு இந்த மாதிரி தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு டைரக்டாவே ஃபார்முலா இருக்குது. P R square divided by hundred square. P R square divided by hundred square. So பிங்கிறது என்ன நமக்கு தெரியும், அசல் ஐந்தாயிரம். ஆரோட என்னது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நான்கு சதவிகிதம். ஸோ இப்போ இந்த ஈக்குவே வேல்யூஸ் எல்லாத்தையும் இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ பியோட value five thousand, R square four into four, hundred square, so hundred into hundred. So இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ ஃபுல்லாக ஆன்சர்ஸ் கிடைச்சிரும் நமக்கு. ஸோ இது four into four sixteen, sixteen into five eighty. So eighty already three zeros are there, so eighty thousand and hundred into hundred will get ten thousand. So eighty thousand ten thousand divide பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? வித்தியாசம் வந்துட்டு எயிட்டு. ஸோ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குமான வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய் தான். So option A is the correct answer in this problem. So தனி வட்டி கூட்டு வட்டி அதுக்கான டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான formula P R square divided by hundred square. இந்த ஃபார்முலாவை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஏற்கனவே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன், P N R divided by hundred. இப்ப அடுத்து தேர்ட் கொஸ்டின் போலாம்.
ரூபாய் ஆயிரம் அசலுக்கு ஓராண்டுக்கு ரூபாய் நூறு ரூபாயை தனி வட்டியாக கொடுத்தால் அதன் வட்டி வீதம் என்ன? The simple interest for the principal of thousand rupees for one year is hundred rupees. Find the rate of interest. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபார்முலா சொன்னேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான formula P N R divided by hundred. பிங்கிறது என்னது? அசல். And N is the number of year or காலம். ஒன் இயர் இங்க நமக்கு கொடுத்துருக்க ப்ராப்ளம்ல. R is the rate of interest or வட்டி வீதம். அதுதான் நம்மளை கேட்டிருக்காங்க என்ன சதவிகிதம்ன்ட்டு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இப்போ எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணுங்க நோன் வேல்யூவை. Simple interest hundred rupees, simple interest hundred rupees, அசல் தௌசண்ட் ருபீஸ், இயர் வந்துட்டு ஒன்னு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியாது. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம இதுல இருந்து கண்டுபிடிக்க போறோம். So hundred equal to thousand into one into R divided by hundred. So இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? இந்த ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபர் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இதுல உள்ள ஒரு சைஃபருக்கு ஒரு சைஃபர் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? Rate of interest R equal to ten. So rate of interest R equal to ten percentage. So option B is the correct answer. Rate of interest R equal to ten percentage. So next question போலாம். So x is to twenty-four is to is three is to eight என்பதில் x இன் மதிப்பு. If x is to twenty-four is is three is to eight, then the value of x is. So இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இது எப்படி நீங்க எடுத்துக்கணும்னா A is to B equal to B is to D. That is, இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்கிறதை எப்படி எழுதலாம்னா A divided by B equal to C divided by D. இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? A divided by B. So இதுதான் A B, இதுதான் C D. A divided by B and equal to C divided by D. So இப்போ இந்த வேல்யூ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம் அந்த ஈக்குவேஷன்ல. So x divided by twenty-four X divided by twenty-four equal to three divided by three divided by eight. X divided by twenty-four equal to three divided by eight. So இப்போ இதுல பார்த்தீங்கன்னா this denominator terms ரெண்டுமே கேன்சல் ஆகும். This is eight and this is twenty-four. So three eights are twenty-four. So x divided by three equal to three. இந்த டினாமினேட்டர்ல இருக்க three next right hand சைடுல மல்டிப்ளிகேஷனுக்கு கொண்டுட்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? You will get x is equal to nine. You will get x is equal to nine. So கொடுத்திருக்க ஆப்ஷன்ல option C is the correct answer, that is nine. So x ஓட வேல்யூ nine. இங்க ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட்ல போடணும். ஈவன் இதே மாதிரி நீங்க நிறைய ப்ராப்ளம் எடுத்து சால்வ் பண்ணுங்க. அதுல எந்த டவுட் இருந்தாலும் அந்த கொஷினோட போடுங்க, அதையும் நான் சால்வ் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போலாம். இப்போ கொடுக்கப்பட்ட இரு எண்களான நைன்டி சிக்ஸ் மற்றும் ஃபோர் not ஃபோரின் மீபோவா நான்கு எனில் இவ்விரு எண்களின் மீபோமாவின் மதிப்பு. If H C F of given two numbers ninety-six and four oh four is four, then L C M of given two numbers. So நமக்கு ரெண்டு நம்பர் கொடுத்திருக்காங்க, அந்த ரெண்டு நம்பரோட H C F கொடுத்திருக்காங்க. H C F நாலுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா என்ன கேக்குறாங்க? L C M கேக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்? ஏற்கனவே ஒரு ப்ரீவியஸ் வீடியோல நான் உங்களுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்திருக்கிறேன். Multiplication of H C F and L C M will give you the product of two numbers. அதுவும் L C M multiplication with H C F, you will get product of two numbers. இது வந்து நம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளிகேபிள் ஆகும், பவர்ஸ்க்கு கிடையாது. ஸோ டூ நம்பர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ninety six and four naught four, and also H C F value கொடுத்துருக்குறாங்க. இந்த எல்லா வேல்யூ இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. So H C F is four and numbers are ninety-six and four oh four. So இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணும்போது we'll get L C M equal to ninety-six into four oh four divided by four. இந்த four ஆல இதை டிவைட் பண்ணலாம். So one zero and again it is one. So ninety-six into one oh one will get L C M as ninety-six, nine thousand six hundred ninety-six. So this is the final answer. L C M equal to nine thousand six hundred ninety-six. இங்க கொடுத்திருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் பி is the கரெக்டான ஆன்சர். நல்லா மைண்ட்ல வச்சுக்கிங்க. L C M into H C F equal to product of two number.
இல்ல மீசிமா இன்ட்டு மீபோவா equal to product of two number. So இந்த ஃபார்முலா மைண்ட்ல இருந்ததுன்னா you can easily solve it. So next problem போலாம் இப்போ. Twenty one x square y comma thirty five x y square என்ற எண்களின் மீ பெரு பொது வகுத்தியை காண்க. Find the greatest common divisor for twenty one x square y, thirty five x y square. So இதுல பார்த்தீங்கன்னா நம்பர்ஸும் இருக்குது, ஆல்பபெட்டிக்கல் லெட்டர்ஸும் இருக்கு, like X and Y. So முதல்ல நம்பர்ஸை எடுத்துப்போம். இந்த ரெண்டு நம்பர்ஸுக்கும் மீ பெரு பொது வகுத்தியை கண்டுபிடிக்கணும், டிவைசர், காமன் டிவைசர். ஸோ ஜிசிடியை கண்டுபிடிக்கணும். So twenty one you can divide with one. So you can twenty one divided by one, one. Twenty one divided by three, so you will get seven. Twenty one divided by seven, you will get three. Twenty one divided by twenty one, it is equal to one. So ஏதாவது இந்த டுவெண்ட்டி ஒன்னை எந்தெந்த நம்பர் எல்லாத்தையும் வகுக்கலாங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும் இங்க. ஸோ அதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்குவோம் தனியா. இதே மாதிரி தேர்ட்டி ஃபைவ்க்கும் கண்டுபிடிப்போம். தேர்ட்டி ஃபைவ்க்கு என்னெல்லாம் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன் வரும், then thirty five. So you will get five, then seven, then thirty five. ஒன்னால டிவைட் பண்ணும்போது நமக்கு தேர்ட்டி ஃபைவ் கோஷன்ட்ல கிடைக்கும். ஃபைவால டிவைட் பண்ணும்போது ஏழு கோஷன்ட்ல கிடைக்கும். ஏழால டிவைட் பண்ணும்போது அஞ்சு கோஷன்ட்ல கிடைக்கும். தேர்ட்டி ஃபைவ்ல டிவைட் பண்ணும்போது ஒன்னு கோஷன்ட்ல கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டு செட் ஆஃப் சீக்வன்ஸ்லயும் இருக்கக்கூடிய காமன் நம்பர் என்னன்னு பார்க்கணும். காமன் நம்பராகவும் இருக்கணும், பெரிய நம்பராகவும் இருக்கணும். ரெண்டுலயும் ஒன்னு இருக்குது, பட் ரெண்டுமே சின்ன நம்பரு. த்ரீ ரெண்டுலயும் கிடையாது, செவன் ரெண்டுலயுமே இருக்குது, டுவெண்ட்டி ஒன் ரெண்டுலயும் கிடையாது, தேர்ட்டி ஃபைவ் ரெண்டுலயும் கிடையாது. ஸோ அப்போ ரெண்டுலயுமே இருக்கிற மாதிரியும் பெரிய நம்பராகவும் பார்த்தோம்னா நமக்கு என்ன வருது? So the G C D, that is greatest common divisor, is seven. So greatest common divisor of twenty-one thirty-five is seven. இது அப்படியே தனியா வச்சுக்குவோம். இப்போ நம்ம ரெண்டு பவர்ஸை கம்பேர் பண்ணுவோம். எக்ஸ் ஸ்கொயர் அண்ட் எக்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்? ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் லோயஸ்ட் பவரை தான் நம்ம இங்க எடுக்க போறோம். So here x square x எடுக்கும்போது காமன் மினிமம் பவர் என்னவோ அதனை எடுத்து நம்ம எடுத்துக்க போறோம். So x y and y ஸ்கொயர்ல காமனா இருக்கிறது ஒய், ஒய் அண்ட் ஒய் ஸ்கொயர்ல காமனா இருக்கிறது ஒய். ஸோ இந்த செவன் எக்ஸ் ஒய் இது மூணையும் கம்பைன் பண்ணி எழுதணும்னா that is H C F. Seven x y is the correct option answer here. So next question போலாம் இப்போ.
ஒரு நகரத்தில் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பின் சதவிகிதம் என்ன? The number of literate persons in a city increased from five lakhs to eight lakhs in five years. What is the percentage of increase? So இதுல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இனிஷியலா எவ்வளவு இருக்குதுன்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சம். ஐந்து ஆண்டுகளில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை எட்டு லட்சம். இந்த ஐந்து லட்சத்துக்கும் எட்டு லட்சத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் அதிகரிப்பு, இன்க்ரீஸ் பர்சன்டேஜ். ஸோ அதிகரிப்பு எவ்வளவு? எட்டு லட்சம் மைனஸ் அஞ்சு லட்சம் will get three lakhs. The differences or increase percentages three lakh people is literated. So இப்போ இதுதான் பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஸோ அதிகரிப்பின் சதவிகிதம் ஈக்குவல் டு அதிகரிப்பு டிவைடட் பை ஆரம்ப எண்ணிக்கை இன்ட்டு ஹண்ட்ரட். அதிகரிப்பு எவ்வளவு? த்ரீ லேக்ஸ். ஆரம்ப எண்ணிக்கை எவ்வளவு? Five lakhs. So lakhs lakhs இங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ லேக்ஸ் லேக்ஸ் என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். ஸோ லேக்ஸ் லேக்ஸ் கேன்சல் ஆயிடுது. So three divided by five into hundred. So எவ்வளோ வரும்? ஃபைவை ஹண்ட்ரடால டிவைட் பண்ணலாம் இல்லையா? ஸோ இங்கே two five are ten and also you'll get zero. Three into twenty, sixty percentage. So in rate of increase எவ்வளவு? Sixty percentage of people increased in the literacy. So இங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல option A is the correct answer. இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய வீடியோஸ் இருக்குது. ப்ரீவியஸ் கொஷின்ஸ் பேப்பர்ஸ்ல இருந்து ஜென்ரல் சயின்ஸ்லயும் போட்டிருக்கோம், general studies தமிழ்லையும் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே கண்டினியூஸா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. So thank you for வாட்சிங். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.